சாலையோரம் ஒருவர் தள்ளுவண்டியில் இளநீர் கடை வைத்துள்ளார். அவரை பார்த்த காவல்துறை அதிகாரி கையில் இருந்த லத்தியை ஓங்கிக் கொண்டு அவரை நோக்கி ஓடுகின்றார். காவல்துறை அதிகாரி லத்தியை தூக்கிக் கொண்டு தன்னை நோக்கி ஓடி வருவதை பார்த்த அவர் பயந்து நடுங்கி நிற்கின்றார். அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள். கையில் இருந்த லத்தியை தூக்கி போட்டுவிட்டு ஏழை தொழிலாளிகளிடம் இது போன்று நடந்து கொள்ளாதீர்கள் என ஒரு காவல்துறை அதிகாரியே தன்னுடன் பணிபுரியும் சக காவலர்களுக்கு அறிவுரை கூறும் வண்ணம் செய்துள்ள இந்த செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. அந்த காவல்துறை அதிகாரி அதோடு நிற்கவில்லை. அந்த கடைக்காரருக்கு தானே இளநீரை வெட்டி கொடுத்து காவல்துறை என்றால் உங்களின் நண்பன், எங்களை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை என்பதை தன் செயலால் புரிய வைத்தார் அந்த காவல்துறை அதிகாரி. அவர் அதோடு நிற்கவில்லை. அவர் வெயிலில் நின்று இளநீர் விற்பதை அறிந்து அருகே கடைக்கு சென்று நிழற்குடை ஒன்றையும் அவருக்காக வாங்கி வருகின்றார். வெயிலில் நின்ற அவருக்கு வாங்கி வந்த குடையை அவரே அமைத்து கொடுத்து அவரை நிழலில் நிற்க வைக்கின்றார் அந்த காவல்துறை அதிகாரி. இதையெல்லாம் சற்றும் எதிர்பாராத அந்த ஏழை தொழிலாளி அந்த காவல்துறை அதிகாரியை கட்டிப்பிடித்து தனது அன்பையும் நன்றியையும் தெரிவிக்கின்றார். தன்னை பார்த்து பயந்து ஓடிய ஏழை தொழிலாளியை தன் செயலால் தன்னை கட்டிப்பிடித்து அன்பு பரிமாற செய்த அந்த காவல்துறை அதிகாரிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.